Hi friends, இப்போ வந்து கொத்தரங்காய் வந்து தோட்டத்திலே பறிச்சுட்டு வந்து இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நான் வந்து கொத்தரங்காய் வந்து உசிலி பண்ண போகிறேன். இதில் வந்து புரோட்டீன் இது பருப்பு சேர்க்கறதுனால புரோட்டீன் நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கிது. இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொத்தரங்காய் வந்து மாடியில் உள்ள தோட்டத்தில் உள்ள தான் பறிச்சிருக்கேன். பறித்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். இதில் வந்து அதிகப்படியான ஒரு சத்து இருக்குது கொத்தரங்காயில். நரம்பு மண்டலத்தையே வந்து சரி செய்யுது. உடம்புல உள்ள அதிகப்படியான வலிகள், தசைப்பிடிப்பு எல்லாத்தையும் போக்க வல்லது. வாயு தொல்லைகளை இது நீக்குது. இதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து உசிலி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பேன் வச்சு ஒரு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். காய் வந்து வெந்த பிறகு இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றக்கூடாது, ஏன்னா அதனுடைய சத்துெல்லாம் போயிடும். அதனால் வந்து அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி வச்சுப்போம். இது வந்து தண்ணியெல்லாம் விட்டுட்டிங்கன்னா அதனோட சத்துெல்லாம் போயிடும். இதில் வந்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம அடிக்கடி இந்த கொத்தரங்காயை வந்து நம்ம வந்து ஜூஸாக வச்சு சாப்பிட்லாம். இது கொத்தரங்காய் வந்து சில பேருங்க சாப்பிட மாட்டாங்க, அதனுடைய இது அவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் ஜூஸாக வச்சு சாப்பிடும்போது உடம்புல உள்ள வலிகள்லாம் போகுது. அந்த கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இது எல்லாமே விலகுது. இந்த தசைப்பிடிப்பு, சில பேருங்களுக்கு வந்து கை கால் இழுத்துக்கும், அதேமாரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப நல்லது. ஜூஸ் வச்சு சாப்பிட்லாம். கொத்தரங்காயை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் வந்து பருப்பு வந்து கடலை பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் துவரம் பருப்பும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இது வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. இதோட வந்து 2 அல்லது 3 மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ தண்ணி இல்லாமல் அரைச்சிப்போம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதோட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து பெருங்காயம் அதையும் சேர்த்து அந்த அரைச்சம் பாருங்கள், அந்த மிக்சிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது புரோட்டீன் நமக்கு அதிகமாக கிடைக்கிது, உடம்புல உள்ள வலிகள்லாம் போகுது. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வேக வச்சுக்கணும். ஒரு இட்லி பானையில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம், அல்லது ஒரு வேறு எதில் வேணாலும் வேக வச்சுங்க. ஒரு வாழை இலை வச்சு வேக வச்சுக்கலாம், அல்லது வந்து ஒரு பாத்திரத்தில் தட்டில் எண்ணெய் தடவி வேக வச்சுப்போம். இப்போ பாருங்கள், இந்த கொத்தரங்காய் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதோட வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுப்போம். இப்போ ஒரு தட்டில் எண்ணெய் தடவி அதில் வந்து இப்போ அரைச்சி வச்சு இந்த பருப்பு அதில் சேர்த்துப்போம். இதிலே நம்ம காரெல்லாம் சேர்த்துக்கிட்டதுனால தனியாக சேர்க்க வேணாம். நான் இந்த தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து இந்த ஸ்டாண்டு உள்ளே வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து இந்த கொத்தரங்காய் வந்து சில பேருங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ விதமான வந்து ஒரு சத்து இருக்குது இதில். இது வந்து நீங்கள் வந்து உடம்புல உள்ள எங்கே வலிச்சாலும் உங்களுக்கு இந்த கொத்தரங்காய் நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது வலிகள்லாம் விலகுது. அது நரம்பு மண்டலத்துக்கு இது வந்து சக்தி கொடுக்குதுங்கிறாங்க. சத்துக்களின் பொக்கிஷன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு கொத்தரங்காய் வந்து அந்தளவுக்கு சத்து இருக்குது இதில். இப்போ இதை நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஆறுன பிறகு இதை வந்து சின்ன சின்னதாக அப்படியே உதுத்து விட்டுடணும்.
கையாலேயே நீங்கள் அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா அப்படியே தூளாகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து செஞ்சு எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து இதை எடுத்து வச்சுட்டு கொத்தரங்காய் வந்து நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்க. அரைச்சிட்டாவே உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி நல்லா ஊற்றி விடும்போது நல்லா பொல பொலன்னு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டு, கடுகு 1/2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/2 டேபிள் ஸ்பூன் விட்டு நல்லா வந்து கடுகு பொரியட்டும். நல்லெண்ணெய் விடும்போது இது நல்ல ஒரு இந்த உசிலி வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு, உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காரம் வந்து நம்ம அதிலே மிளகாய் வந்து அரைச்சி போட்டு அரைச்சாச்சு. அதனால் நீங்கள் வந்து போட வேணாம். நீங்கள் அப்படி போடலைன்னா 2 மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சிங்க. இப்போ இதோட கொத்தரங்காயை சேர்த்து வதக்கிட்டு, ஏற்கனவே வெந்தது தான் இது. இதில் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துருக்கேன். பருப்புக்கும் தனியாக நான் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இந்த உதுத்து வச்சுருக்க பருப்பையும் இதோட சேர்த்துடலாம். 1-2 கட்டி இருந்தால் நீங்கள் இந்த கரண்டியாலே அப்படியே நீங்கள் வந்து அப்படியே கிண்டி விட்டிங்கனாவே உங்களுக்கு சரியாயிடும். இப்போ இதோட நான் கொட்டிட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டுடும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், தீ அதிகமாக வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து நான் வந்து இந்த பருப்பை வந்து இட்லி பானையில் இந்த ஒரு வேக வச்சுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து அதிகமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த பருப்பை அரைச்சிட்டு நீங்கள் எண்ணெயிலே நீங்கள் வதக்கிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதோட நீங்கள் கொத்தவரங்காயம் போட்டுட்டு பருப்பையும் சேர்த்துட்டு வதக்கிக்கிட்டிங்கனாவே அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு பத்தலாதனால நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் உப்பு பார்த்துட்டு சேர்த்துங்க. கொத்தவரங்காயிலையும் நம்ம சேர்க்குறோம், பருப்புலையும் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் திறந்துப்போம். திறந்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு இதை நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி தழையும் சேர்த்துங்க, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ தேங்காய் திருவி போட்டு இதை எடுத்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடம்புல உள்ள வியாதிகள்லாம் போகும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடுவோம். நம்ம இந்த கொத்தரங்காய் வந்து நம்ம வந்து பல விதமாக சாப்பிட்லாம். இந்த சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதில் வந்து காரம் போட்டு ஒரு பொரியல் பண்ணலாம், கறி மாதிரி பண்ணலாம். இதோட நம்ம வந்து ஜூஸும் வச்சு சாப்பிட்லாம். இந்த உடல் வலி இருக்கிறவங்க ஜூஸ் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.